Hi guys, welcome to Niro's World. Niro's Worldல இன்றைக்கி என்னுடைய கிச்சனில் செட்டிநாடு சிக்கன் சுக்கா தான் பார்க்க போகிறோம். இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செட்டிநாடு சிக்கன் சுக்கா செய்ய தேவையான பொருள்: பெரிய வெங்காயம் 2, ஒரு தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் 2, பட்டை, கிராம்பு, அப்புறம் கரம் மசாலா, மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், பெப்பர். ஸோ கடாய் வச்சுக்கிட்டு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடாய் காஞ்சதும் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் வந்து நீங்கள் உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி ஊற்றிக்கோங்க. சிக்கன்ன்றதுனால நீங்கள் ஆயில் கொஞ்சமாகவே ஊற்றிக்கலாம். ஸோ பட்டை கிராம்பு போட்டுட்டு வெங்காயம் வந்துட்டு போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டு நல்லா வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர அளவுக்கு கொஞ்சம் வதக்கிக்கோங்க. ரொம்ப தீயிற மாதிரி வேண்டாம். ஸோ கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை மிளகாய் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்துட்டு வதக்குங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்துட்டு கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி ஸ்டேஜ் வந்ததும் நீங்கள் வந்துட்டு ரொம்ப தீயை விட்டுறாதீங்க. இந்த ஸ்டேஜ் இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப வந்து கருகுன மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாஷ் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். சிக்கன் வந்து நான் ஹாஃப் கேஜி எடுத்திருக்கேன். ஸோ ஹாஃப் கேஜி சிக்கனை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ இதுலேயும் தண்ணி எல்லாம் ஊற்றாமல், நம்ம சிக்கனில் தண்ணி ஊற்றாமல் நல்லா வந்துட்டு இந்த ஆனியனோட சேர்த்து நம்ம வந்து நல்லா வதக்க போகிறோம். ஸோ நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா கிண்டி விட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபியூ மினிட்ஸ் வந்துட்டு நீங்கள் மூடி போட்டு வச்சிங்கன்னா ஸோ சிக்கன்லேருந்தே வந்து பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி வரும். ஸோ அந்த தண்ணியிலே வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் நல்லா வேகட்டும். ஸோ நீங்கள் இப்போ வந்து மூடி போட்டு வச்சுருங்க ஒரு 5 மினிட்ஸு. பார்த்திங்களா எவ்வளோ தண்ணி வந்திருக்குன்னு சொல்லிட்டு சிக்கன் வந்து. ஸோ இந்த தண்ணியே வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் நல்லா குக் ஆகிறதுக்கு சிக்கன் தண்ணியிலே வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா குக் ஆகட்டும். ஸோ நல்லா வந்து கிண்டி விடுங்க. ஆக்சுவலி கிண்டி விட்டுட்டே இருங்க. கிண்டி விட்டுட்டு ஒரு ஃபியூ மினிட்ஸ் திரும்ப மூடி போட்டு வச்சிங்கன்னா ஸோ நல்லா சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுருண்டு வந்திருக்கும். பார்த்திங்களா எந்த அளவுக்கு நல்லா வந்து சுருண்டு வருது. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு தக்காளி நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அந்த தக்காளி வந்து போட்டுக்கலாம். தக்காளி போட்டு நல்லா கிண்டி விடுங்க.
தக்காளி நல்லா கிண்டினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு மசாலாலாம் ஆட் பண்ணிப்போம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா கரம் மசாலா, தனியாத்தூள், பெப்பர் தூள், மிளகாய் தூள், ஸோ இது எல்லாமே நான் ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூன் அந்த அளவுக்கு தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் சால்ட் போட்டுக்கோங்க. சால்ட் எல்லாமே போட்டு நல்லா வந்து கிண்டி விட்டுக்கோங்க. மசாலா நல்லா ஸ்ப்ரெட் ஆகிற அளவுக்கு நல்லா வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா கிண்டி விடுங்க சிக்கனை. இது வந்து சால்ட்டு தான் நான் போடுறேன். ஸோ சால்ட் வந்து நான் ஆல்ரெடி வந்து ஆனியன் வதக்கும் போதே போட்டிருந்தேன். ஸோ இப்போ லாஸ்ட்டாக வந்துட்டு கொஞ்சம் போட்டுக்கிறேன் மசாலாலாம் போட்டதுக்கப்புறம். ஸோ உங்களுக்கு எவ்வளோ சால்ட்டு தேவைப்படுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. மசாலா நல்லா வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயிலே வதக்குங்க. வதக்கிட்டு கொஞ்சமாக தேவையான அளவுக்கு ஒரு ஹாஃப் டம்ளர் மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்த்துக்காதீங்க. ஸோ ஒரு ஹாஃப் டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றி நல்லா கிண்டி விடுங்க. ஸோ இதை அப்படியே வந்து பார்த்திங்கன்னா மூடி போட்டு ஒரு ஃபியூ மினிட்ஸ் விட்டிங்க அப்படின்னா நல்லா தண்ணி சுண்டி மசாலாவும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா குக் ஆகிடும். ஸோ நல்லா கிண்டி விடுங்க தண்ணி ஊற்றி. ஸோ மசாலாலாம் ஒட்டிகிட்டு இருக்கும் நம்ம ஆயிலில் குக் பண்ணதுனால. ஒரு ஃபியூ மினிட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மூடி போட்டு வச்சுருங்க. ஸோ மூடி போட்டு வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா எவ்வளோ சூப்பராக தண்ணி வற்றி நம்மளுடைய செட்டிநாடு சிக்கன் சுக்கா ரெடி ஆகிடுச்சு. ஸோ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளோட சேனலில் இந்த மாதிரி குக்கிங்ஸ் வீடியோஸ் வேணும்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா பெப்பர் போட்டுக்கலாம். ஸோ பெப்பர் போட்டு நீங்கள் வந்துட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு இறக்கிக்கலாம். ஸோ அவ்வளோதாங்க. எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ஸோ லாஸ்ட்டாக கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு நல்லா கிண்டி விட்டு அதுக்கப்புறம் சர்வ் பண்ணுங்கள். ஸோ சூப்பரான சுவையான செட்டிநாடு சிக்கன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங்.